அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. சாவு வாழ்வு, சாவு வாழ்வு, இதில் எது வேணும்னு கேட்டால் என்ன கேட்பீங்க? சாவு வாழ்வு. சாவு, நான் கடவுளை பார்க்கணும், மோட்சத்தில் இறைவன் எப்படி தான் இருக்கிறாருன்னு தெரியல, ராயப்பிரசீடர்களை எப்படி இருக்காங்க தெரியல, என்னுடைய பெற்றோர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல, என்னுடைய மூதாதையர்கள் எப்படி இருக்காங்கன்னு தெரியல, எனவே நான் சாவை ஏற்றுக்கிட்டு மோட்சத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம சாவை கேட்க முடியுமா? என்ன கேட்போம்? அனைவரும் கேட்கக்கூடிய ஒரே வார்த்தை, வாழ வேண்டும், வாழணும். இறையேசுவில் பிரியமானவர்களே, அதிகமான நோயுடையவர்கள், குடும்பத்தில் அதிகமாக நோய் இருந்தவர்கள் அல்லது வயதான முதியோர்கள், தாத்தா பாட்டி, இவங்க வீட்டில் கஷ்டப்படுறத பார்த்து வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க? இவங்க இன்னும் ஒரு சில மாதம் வாழ்ந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா? அல்லது இன்னும் ஒரு சில ஆண்டுகள் வாழ்ந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா? என்ன சொல்லுவாங்க? கடவுள் சீக்கிரம் எடுத்துக்க மாட்டாரா, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உங்களுக்கு என்ன அதில் குறை, உங்களுக்கு என்ன அதில் குறை? இறையேசுவில் பிரியமானவர்களே, நமக்கு அது ஒரு தொல்லையாக இருக்கின்றது. இறந்தால் நல்லா இருக்கும் அப்படி என்று நாம் அவருடைய இறப்பை எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அது தவறு. கடவுள் எப்பொழுதுமே சாவை எதிர்பார்ப்பது கிடையாது. விரியூர் நடந்த ஒரு உண்மையான சம்பவம். சாமியாராகி அங்கே பணியாற்றி கொண்டு இருக்கின்றேன். எனக்கு பள்ளியிலே பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது, ஹாஸ்டல் பசங்களை பார்த்துக்கணும். அப்போ பங்கு தந்தை இல்லை. பங்கு தந்தை இல்லைன்னு சொன்னால் முதல் முறையாக எனக்கு நோயில் பூசுதல் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. பங்கு சாமியார் ஃபோன் பண்ணி, நான் வெளியில் இருக்கிறேன்பா, நீ போய் நோயில் பூசுதல் அந்த அவஸ்தை கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் போயிட்டு ஒருவருக்கு நல்லா ரொம்ப நோய்வாய்ப்பட்டவருக்கு நான் அவஸ்தை கொடுத்து நற்கருணை கொடுத்துட்டு வரேன். வந்து மதிய உணவு உண்டு விட்டு அமைதியாக இருக்கின்ற போது ஒரு கால் வருது. ஃபோன் பண்ணுறாங்க, ஃபாதர் ரொம்ப நன்றி, ஃபாதர் ரொம்ப நன்றி. எல்லோரும் நிறையா ஃபாதர்ஸ் வந்தாங்க, யாரும் அந்த நற்கருணை கொடுத்த உடனே இறக்கலை, நீங்கள் கொடுத்த உடனே அவர் இறந்துட்டாரு என்று நன்றி சொன்னார். இறையேசுவில் பிரியமானவர்களே, நிறைய பேர் சொல்லுவார்கள், இதேமாரி நற்கருணை அவஸ்தை கொடுக்கும்போது இவர் கைராசி சாமியார், இவர் வந்து அவஸ்தை கொடுத்தா பட்டுன்னு இறந்துடுவாங்க என்று நாம் கூறுவது உண்டு. இறையேசுவில் பிரியமானவர்கள், இது தவறான ஒரு செயல். எனவே அந்த நற்செய்தியிலே இறைவன் வருகின்ற போது அவர்களுக்கு வாழ்வு ஒன்று உண்டு என்பதுதான் இறைவன் இந்த நோயில் பூசலமாக நமக்கு வெளிப்படுத்தப்படுகின்றார். ஆனால் அநேக நேரத்தில் அந்த கடைசி நேரத்தில் அந்த இறப்பதற்காக அவர்களுக்கு அந்த நோயில் பூசல் நற்கருணை கொடுக்கின்றோம் என்று தவறான கணிப்பு அனைவரிடமே இருக்கின்றது.
எனவே தான் அதற்காக இது யாரும் கூப்பிடக்கூடாது. சாமியார் கொடுத்தா பட்டுன்னு இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு யாரும் அவசரம் கொடுக்கக்கூடாது. திரும்பி அவர்கள் உயிர் பெற்று எழுவார்கள் என்று நம்பிக்கையோடு அந்த நற்கருணை என்னுடைய குடும்பத்தில் உள்ள என்னுடைய தாய் தந்தை, அந்த வயதான பெற்றோர்கள் இன்னும் சில ஆண்டுகள் வாழ வேண்டும் இந்த உலகிலே, அவர்களுக்காக நான் ஜெபிக்க வேண்டும், இறைவன் அவர்களோடு என்னோடு இருக்க இறைவன் அனுமதிக்க வேண்டும் என்கின்ற அந்த அருள் சாதனத்தை நாம் அவர்களுக்கு வழங்க வேண்டும். இறையேசுவில் பிரியமானவர்களே, எனவேதான் இறைவன் நாம் சாவதற்காக படைக்கப்படவில்லை, நாம் வாழ்வதற்காக மட்டும்தான். எனவே நாம் வாழ்வதற்காக படைக்கப்பட்டவர்கள் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நற்செய்தியின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தப்படுகின்றார். எனவேதான் முதலாக பார்க்கின்ற பொழுது தாழ்ச்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இடம் தாழ்ச்சி இருக்க வேண்டும். யாயிர், இந்த யாயிர் என்பவர் யார்? இவர் தொழுகை கூட தலைவராக இருக்கின்றார், நல்ல ஒரு அந்தஸ்திலே இருக்கின்றார், நல்ல ஒரு வசதியாக இருக்கின்றார். எனவே அவருடைய மகள் சாக கிடைக்கின்ற தருவாயில் இருக்கின்ற பொழுது அவர் சென்று இயேசு கிறிஸ்துவுடைய காலில் விழுந்து, நம்ம என்னைக்குன்னா ஒரு நாள் முட்டி போகிறது கூட அழுவோம், இல்லை நற்கருணை பக்தியாக வணங்கி வாங்குறது கூட கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த யாயிர், அந்த தொழுகை கூட தலைவர் இயேசுவின் காலில் விழுந்து, என் மகளை காப்பாற்றும், நீர் வந்து தொட்டால் அவள் குணமடைவார் என்று தாழ்ச்சியோடு, எவர் எதை நினைத்தாலும் எனக்கு கவலை இல்லை, இந்த உலகம் என்னை தவறாக பேசினாலும் எனக்கு கவலை இல்லை, நான் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன், அவர் என்னுடைய மகளை காப்பாற்றுவார் என்று நம்பிக்கையோடு அவர் வேண்டுகின்றார். இயேசுவில் பிரியமானவர், இதுதான் உண்மையாக தாழ்ச்சியாக இருக்கின்றது. அதே போன்று மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 15 இறை வார்த்தை 22 பார்க்கின்ற போது கானானிய பெண், அந்த கானானிய பெண் தன்னுடைய மகள் பேய் பிடித்திருக்கின்ற பொழுது தாவீதின் மகனே என் மீது இரங்கும் என்று கத்துகின்றார், உரக்க கத்துகின்றார், வந்து என் மகளை காப்பாற்றும் என்று அவர் வீதியிலே கத்திக்கொண்டு செல்கின்றார். எனவே சமூகம் என்னை என்ன பார்க்கின்றது எனக்கு கவலை இல்லை, என் உறவுகள் என்ன பார்க்கின்றது எனக்கு கவலை இல்லை, யார் எதை சொன்னாலும் பரவாயில்லை, நான் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு தாவீதின் மகன் என்னுடைய மகளை குணப்படுத்துவார் என்று தாழ்ச்சியோடு அந்த பெண்மணி இறைவனிடம் மன்றாடுகின்றார். இதைதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே கௌரவம் வசதி என்று நாம் இல்லாமல் கடவுளுக்கு முன்பாக நீங்களும் நானும் தாழ்ச்சியாக இருக்கின்ற பொழுது, எளிமையாக இருக்கின்ற பொழுது இறைவன் ஒரு காலமும் என்னை கைவிட மாட்டார் என்பதுதான் இன்றைய இறை வார்த்தையிலும் சரி இவருடைய வாழ்க்கையிலும் சரி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இத்தகைய நம்பிக்கையின் மூலமாக நாம் வளர வேண்டும். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 8 இறை வார்த்தை 6 பார்க்கின்ற போது நூற்றுவ தலைவன், ஐயா என் பையன் முடக்குவாதத்தால் படுத்து இருக்கின்றான், எனவே அவரை காப்பாற்றும் என்று அவர் கத்துகின்றார்.
இறையேசுவில் பிரியமானவை, யார் என்ற நூற்றுவ தலைவர் 100 படைகளுக்கு தலைவனாக இருக்கின்றார், வீரனாக இருக்கின்றார். ஏனால் ஆண்டவருக்கு முன்பாக அவர் பணிந்து நின்று தாழ்ச்சியோடு, ஐயா, என் இல்லத்தில் வர நான் தகுதியற்றவன், என்னுடைய உள்ளத்தில் வர நான் தகுதியற்றவன், நான் ஒரு பாவி என்று நாம் தாழ்ச்சியாக இறைவனை நற்கருணை உட்கொண்டு இருக்கின்றோமா திருப்பலியிலே? இறையேசுவில் பிரியமானவர், எந்த ஒரு பெரிய பதவியில் இருந்த அந்த தலைவர், நூற்றுவ தலைவர், அவருக்கு பணியாளர்கள், அவருடைய வீடு வசதி அந்தஸ்து அனைத்தும், அவர் கௌரவத்தை அனைத்தும் இழந்து, என் வீட்டிற்கு வர நான் தகுதியற்றவன் ஆண்டவரே, ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், என்னுடைய பையன் குணமடைவான் என்று தாழ்ச்சியோடு எளிமையோடு இறைவனிடம் மன்றாடுகின்றார். அவருடைய மகனானவன் குணமடைகின்றார். எனவே தாழ்ச்சி எளிமை என்பது கடவுளுக்கு முன்பாக இருக்க வேண்டும். இதுதான் இறைவன் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது நம்பிக்கை. இறையேசுவில் பிரியமானவர்களே, எனவே யாயிருடைய நம்பிக்கையை அவர் இறைவன் அவருக்கு வெளிப்படுத்துகின்றார். அதே போன்று அந்த 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் அவதிப்பட்டு மருத்துவர்களுக்கு எவ்வளவு செலவு செய்திருக்க வேண்டும், எவ்வளவு வேதனை அடைந்திருக்க வேண்டும், எவ்வளவு வலிகள் அடைந்திருக்க வேண்டும். ஆனால் கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையின் மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய ஆடையை தொட்டாலே நான் குணமடைவேன் என்று தன்னுடைய மனதில் அவர் யோசித்து கொண்டு அவர் ஆழ்ந்த சிந்தனையோடு நம்பிக்கையோடு இயேசு கிறிஸ்துவை தொடுகின்றார், ஆடையை தொடுகின்றார், குணமடைகின்றார். எனவே இரண்டு அற்புதங்களும் இரண்டு புதுமைகளும் கடவுளுடைய நம்பிக்கையின் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கின்றது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் எத்தகைய நம்பிக்கை வைத்திருக்கின்றோம், எத்தகைய எளிமையோடு இறைவனிடம் மன்றாடுகின்றோம். நான் ஆலயத்திற்கு வருகின்றேன், அமர்கின்றேன், திருப்பலியை பார்க்கின்றேன், என்னுடைய மன்றாட்டுக்களை சொல்கின்றேன். ஆனால் அந்த தாழ்ச்சியும் அந்த நம்பிக்கையும் என்னிடத்தில் இருக்கின்றதா என்றது, அந்த விசுவாசம் என்னிடத்தில் இருக்கின்றதா என்றது நாம் சிந்தித்தவர்களாக வாழ வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இறையேசுவில் பிரியமானவர்களே, எனவேதான் இறைவன் எப்பொழுதும் நம்முடன் இருக்கின்ற அந்த நம்பிக்கையின் மூலமாக, விசுவாசத்தின் மூலமாக நீங்கள் வாழ வேண்டும். நீங்கள் அழிவுறக்கூடாது, நாம் அழிவுறக்கூடாது, நாம் துன்பத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இறைவன் நாம் வாழ்வதற்கு ஆசீர்வதிக்கின்றார். எனவே தான் முதல் வாசகத்தின் மூலமாக சாவை கடவுள் உண்டாக்கவில்லை, இறைவன் விரும்பவில்லை என்பதுதான் அழகாக தெளிவாக இன்றைய முதல் வாசகத்தின் மூலமாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது. இயேசுவில் பிரியமானவர்களே, எனவே தான் அந்த சாவின் போது கூட அவள் இறக்கவில்லை, உறங்குகின்றாள் என்று இறைவன் கூறுகின்றார். அப்படி என்றால் அவள் வாழ வேண்டியவள், அவள் உண்மையானவள், அவள் நேர்மையை வழியில் செல்கின்றவள். எனவே அந்த சிறுமி வாழ வேண்டும் என்று இறைவன் சாவு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை, அவள் உறங்குகின்றாள் என்று கூறுகின்றார். இயேசுவில் பிரியமானவே, எனவே அழிவில் அவர் மகிழ்வதில்லை, என்னுடைய அழிவில் இறைவன் மகிழ்வதில்லை. என்னுடைய அழிவில் நாம் பிறருடைய அழிவில் நாம் மகிழ்கின்றோம். அவர்கள் நல்லா இல்லை என்றால் நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த குடும்பம் சரியில்லை, என்னுடைய பகைமையான குடும்பம், எதிரி குடும்பம், அவன் நல்லா இல்லையா, நான் சந்தோஷமா இருப்பேன். ஆனால் நம்முடைய அழிவில், நம்முடைய துன்பத்தில் இறைவன் மகிழ்வதில்லை என்று தெளிவாக அழகாக இன்றைய முதல் வாசகத்திலே நமக்கு வெளிப்படுத்துகின்றார். எனவே நீதிக்கு இறப்பு இல்லை, உண்மைக்கு இறப்பு இல்லை. எனவே எப்படி சாவு வந்தது? அப்படின்னா எப்படி சாவு என்பதை நாம் கேள்வி கேட்கலாம். எனவே தான் இறைவன் கூறுகின்றார், அழகியின் பொறாமையா சாவு உலகிற்கு வந்தது. நாம் நல்லா இருக்கிறோம், இறைவனோடு இருக்கிறோம், இப்படி இவன் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் பாவம் உலகிலே வந்தது. எனவே கடவுளின் மூலமாக சாவு உலகிற்கு வரவில்லை. எனவே நோய் கடவுள் கொடுக்கவில்லை. எனக்கு இந்த நோய் இருக்கு, என்னுடைய பெற்றோருக்கு இந்த நோய் இருக்கு, என்னுடைய உறவினருக்கு இந்த நோய் இருக்கு, என்னுடைய நண்பர்களுக்கு இவ்வளவு பெரிய வியாதி இருக்கு, இது கடவுள் கொடுக்கவில்லை, இது இறைவன் கொடுக்கவில்லை. எனவே வலியும் கடவுள் கொடுக்கவில்லை, கண்ணீரும், நான் அழுது கொண்டே இருக்கிறேன், அழுமுஞ்சா இருக்கிறேன், கடவுள் உங்களுக்கு கண்ணீரை கொடுக்கவில்லை. என் மகளும் மகனும் இந்த படைப்பு அனைத்தும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நீ அழுமூஞ்சா இருக்காத, மகிழ்ந்து இரு. எனவே உன்னுடைய கண்ணீரும் என்னுடைய கண்ணீரும் கடவுள் கொடுக்கவில்லை என்பதுதான் இறைவன் கூறுகின்றார். எனவே தோல்வி கடவுள் கொடுக்கவில்லை. எனவே தான் இன்றைய முதல் வாசகத்தின் மூலமாக, அழகையின் மூலமாக தான், பாவத்தின் மூலமாக தான் தீமையானது உலகிற்கு வருகின்றது. எனவே தான் லூக்கா நற்செய்தி அதிகாரம் 15 இறைவார்த்தை 24 அந்த ஊதாரி மைந்தன் தன்னுடைய மகனை பற்றி தந்தை தெளிவாக கூறுகின்றார், என் மகன் இவன் இறந்து போயிருந்தான். அப்படி என்றால் இறைவன் சாவை விரும்பாத இறைவன், சாவு என்று சொல்லாத இறைவன். அது ஒரு வார்த்தை மட்டும்தான் இன்றைய இறைவார்த்தையிலே கூறுகின்றார். எனவே என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றான். அப்படி என்றால் பாவத்திலிருந்து மீண்டும் அவன் வாழ வேண்டும் என்பதுதான் இறைவன் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். எனவே ஒரு முறை நாம் தோல்வியுற்றால், பாவத்தில் விழுந்து விட்டால் இறைவன் அப்படியே விட்டு விடுவது கிடையாது. எனவேதான் இறைவன் நமக்கு மறுவாழ்வை கொடுக்கின்றார், மனமாற்றத்தை கொடுக்கின்றார். எனவே நாம் எப்படிப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய இரண்டாம் வாசகத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார். எனவே புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே நம்பிக்கை கொரிந்தியர் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்றார். நீங்கள் வாழ்வடைய வேண்டுமா? நீங்கள் ஆசீர்வாதம் பெற வேண்டுமா? நீங்கள் அருள் பெற வேண்டுமா? அப்படி என்றால் நீங்கள் எப்படி வாழ வேண்டும்? ஒன்று, நம்பிக்கையோடு வாழ வேண்டும். இரண்டாவது, அர்ப்பணித்து வாழ வேண்டும். பிறருக்காக அர்ப்பணித்து பிறருக்காக நாம் வாழ்கின்ற பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். மூன்றாவது, மற்றவருடைய சுமையை நாம் சுமையை அகற்றுபவர்களாக, நீக்குபவர்களாக, அந்த சுமையின் மூலமாக நான் துன்பத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி சூழ்நிலை நாம் வாழ்கின்ற பொழுது, சமமாக வாழ்கின்ற பொழுது, அனைவருக்கும் பகிர்ந்து வாழ்கின்ற பொழுது இறைவனுடைய அருளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும், இறைவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இப்படி நாம் வாழாமல் இருக்கின்ற பொழுது, சுயநலத்தில் வாழ்கின்ற பொழுது, ஆணவத்தில் வாழ்கின்ற பொழுது, நம்பிக்கை இல்லாமல் வாழ்கின்ற பொழுது, எளிமையாக வாழாத போது, லூக்கா நற்செய்தி அதிகாரம் 12 இறை வார்த்தை 20 இறைவன் கூறுகின்றார், அந்த செல்வந்தர் நெஞ்சே துணிவுகொள், அமைதியாக இரு, நீ உண்டு மகிழ்ச்சியாக இரு, உனக்குரியது அனைத்தையும் நீ சேர்த்து வைத்து விட்டாய், நீ கவலைப்படாதே என்று அந்த செல்வந்தர் மகிழ்ச்சி கொள்கின்றான். ஆணவத்திலே இருக்கின்றான். இறைவன் அன்று இரவு கூறுகின்றார், இன்று இரவே நீ இறந்து போவாய், இன்று இரவே நீ இறந்து போவாய். எனவே உன்னுடையது எல்லாம் பிறருக்கு கொடுக்க வேண்டும். எனவே நீ மிகுதியாக இருந்தால் குறைவுபடுபவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது, சமமாக கொடுக்கின்ற பொழுது நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். எனவே நீ நல்லவனாக வாழு, முட்டாளாக வாழாதே. எனவே உன்னிடம் இருப்பதை பகிர்ந்து வாழ்கின்ற பொழுது நீ வாழ்க்கையில் பேறு பெறுவாய், ஆசீர் பெறுவாய் என்று இறைவன் வெளிப்படுத்துகின்றார். எனவே நான் வாழ்வை பெற்றுக்கொள்ளப் போகின்றனா, அல்லது அழகினுடைய பொறாமையின் மூலமாக இந்த அழிவுக்கு இறைவன் இந்த உலக வாழ்விலிருந்து நான் மறுவாழ்வுக்கு நான் உயிர் பெற்று செல்ல வேண்டும் என்பது அந்த விண்ணக வாழ்வாக இருக்கின்றது. ஆனால் என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய தாழ்ச்சி, என்னுடைய பகிர்வு, என்னுடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்று சிந்தித்தவர்களாக தொடர்ந்து மன்றாடுவோம். என்னுடைய அருளை பெற்றுக்கொள்வோம். நாம் வாழ்வை நோக்கி செல்வோம். இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பார். நல்லாயன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.